கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 133 3 வசனங்கள். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊட்டப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்திற்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, இந்த அதிகாரம் முழுவதுமே ஒரு சகோதர சிநேகம், அதுக்காக கர்த்தர் கொடுத்துக்கிற அதிகாரம். அதில் என்ன சொல்லுவாங்க, ஒரு சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணது எத்தனை நன்மை எத்தனை இன்பமானது. கர்த்தர் பூமியை மனுஷன் உண்டாக்கி மனுஷன் சிருஷ்டிக்க, ஆனால் எல்லாமே கர்த்தர் விரும்புறது ஒரு ஐக்கியத்தை விரும்புவார். ஆக்சுவலாக சகோதர ஐக்கியம், சகோதர ஐக்கியம். ஆனால் சகோதர ஐக்கியம் இருக்கணும். அந்த சகோதர ஐக்கியம் நம்ம கூடி போய் சகோதரா இருக்கலாம், இல்லை சபைகளில் நமக்கு கிறிஸ்தவர்கள் எல்லாமே சகோதரர்கள் தான். அவங்களோட ஐக்கியமாக வாசம் பண்ணுகிறது அவங்க கர்த்தர் விரும்புகிறார். ஆக்சுவலாக அது எப்படி இருக்கும்னு சொன்னால், எப்படி அது வந்து ஆரோனுடைய தலையின் மேல் ஊட்டப்பட்ட சிரசின் மேல் ஊட்டப்பட்ட அவனுடைய தாடியில் வடிகிறதும் அவனுடைய அங்கியின் மேல் இறங்குமான நல்ல தைலத்துக்கும் ஆரோன் அபிஷேகம் பண்ணுகிற தைலம் விசேஷ தைலம். அதை வந்து மோசே சொல்லும்போது அதை எப்படி தயாரிக்கணும்னு சொல்லுவாங்க. அது மற்ற தைலம் மாதிரி கிடையாது, அது மற்ற யூஸ் பண்ண மாட்டாங்க. அது விசேஷ தைலம், அந்த விசேஷ தைலம் மாதிரி இருக்கும் அப்படி சொல்கிறாங்க. நம்ம வாழ்க்கையிலையுமே அப்படி இருக்கும்போது நம்மளும் விசேஷ விதமாக நறுமண விஷயமாக இருப்போம். ஒரு சகோதர ஐக்கியத்தில் ஒரு ஐக்கியமாக இருக்கும்போது கர்த்தருக்கும் பார்க்க எப்படி போய் பேசுவாங்க, இது தேவனுடைய பிள்ளைகள் எவ்வளோ ஐக்கியமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நறுமணம் வீச தேவன் கிருபை செய்வார், விசேஷ நறுமணம் கிருபை செய்வார். அடுத்தாக எர்மோன் மேலும் சியோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாக இருக்கிறது. அங்கே கர்த்தர் என்னென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவார். அடுத்து ஏதோ எது சொல்கிறாங்க, சகோதர ஐக்கியத்தை எப்படி சொல்கிறாங்க, எதுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, எர்மோன் மேலும் சியோன் மேலும் பனிக்கு ஒப்பாக இருக்குது அப்படின்னு, அந்த பனி இறங்குது மாதிரி இருக்குது அப்படி சொல்லிருக்காங்க. அது எவ்வளோ ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஓமையாக இருக்குது, யோசிச்சு பாருங்கள். அது ஒரு அமைதி சமாதானம் வந்துருக்கு. அங்கே என்ன சொல்கிறாரு, அங்கே ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். ஸோ அப்போ இது எதுக்கு வருது? ஸோ நம்ம ஐக்கியமாக இருக்கும்போது, அப்படி ஒரு சமாதானமாக ஒரு ஒருமனமாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து இந்த உலகத்தில் ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை, ஒரு ஜீவனையும் கட்டளையிடுகிறார். தேவன் கிருபை செய்வார். ஆசீர்வாதம்னா நம்ம வந்து பொருளாதார ஆசீர்வாதம் மட்டும் இல்லை, தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்ம அந்த பிற கிருபை செய்வார். இந்த பூமியிலையும் நம்ம வாழ கிருபை செய்வார், பரலோகத்தை நம்ம ஆயத்தப்படுத்துகிற பூமியில் வாழ நம்ம கேட்குற மெசேஜ் கேட்குற ஒவ்வொருத்தரும் நம்ம ஏதாவது சகோதரர்கள்ட்ட யார்கிட்டயா நம்ம மன கஷ்டங்கள் இருக்குமானால் அவங்களோட ஒப்புரவாயிட்டு ஒரு பைபிள் சகோதரரை மன்னிக்கணும்னு இயேசு கிறிஸ்து பூமியில் வாழும்போது அநேகத்தான் சொல்லுவார், சகோதரர்களை மன்னிக்கணும், எத்தனை 7 70 மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். நம்மளும் அநேகத்தான் நம்ம மனுஷ ரீதியாக கோவப்படுவோம், கோவப்பட்டு ஒரு கசப்பில் இருப்போம். அப்படி யாராவது கசப்பில் இருப்போமானால் எல்லாட்டும் ஒப்புரவாக மன்னிப்போம். ஒரு மனது ஆவிக்காக கர்த்தர்ட்ட கேட்போம். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்வார், பரலோகத்துக்கு நம்ம ஆயத்தப்படுத்துவார். தேவதாய கிருபை செய்வாராக. ஆமென்.